என் பேர் உத்தமன் ஐயா, என் பேர் உத்தமன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் வந்து இந்த உலகத்துல முஸ்லிம் மதத்தை நான் வந்து பெருமையா நினைக்கிறேன். ஆனால் நீ உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையே, ஏன் மத கொள்கை பிரகாரம் உங்களுடைய ஆட்கள் நடப்பதில்லை? உங்கள் நீங்கள் என்ன சொல்றீங்க? வட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, பிறரை வெட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு உயிரை வெட்டக்கூடாதுன்னு அதாவது சொல்லும் போது பிஸ்மில்லான்னு சொல்லி வெட்டிட்டா, பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு எத்தனை உயிரை ஒன்னாலும் கொல்லலாம்,
கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்களேன். பெண்கள் பகுதிக்கு ஒரு வாய்ப்பு தர சொல்றேன் தனியா.
பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு எத்தனை உயிரை ஒன்னாலும் கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் எனக்கு கோபம், உங்களுக்கு கோபம் வந்தோ இல்ல யாருக்கோ கோபம் வந்தோ இவர் மறுப்பு கருத்து உடையவரே பிஸ்மில்லான்னு சொல்லி இவரை வெட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மதம் ஏத்துக்குதே, இது நியாயமா? அடுத்து இந்திய சட்டத்திற்கு உட்படாமல் மீறி நீங்கள் செயல்படுவதாக நான் கருதுகிறேன். என்னன்னா, கேரளாவில் சைராபாடுன்னு ஒரு அம்மா வழக்கு போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அப்ப அந்த வழக்கை வந்து தீர்ப்பையே மறிச்சு உங்க இமாம்கள்லாம் சேர்ந்து அந்த தீர்ப்பையே அந்த அம்மாவுக்கு தீர்ப்பு வழங்கினது அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களே போய் அந்த அம்மாவை சமாதானப்படுத்தி அதை ஆய கட்டிட்டீங்களே, இது இந்திய சட்டத்துக்கு அரசியல் சட்டத்துக்கு முரண்பாடு அல்லவா? ஒண்ணு. ரெண்டாவது, மதத்துல வந்து நீங்க வந்து நாங்கெல்லாம்